விஜயகாந்த் ரமணா படத்தில் கூறுவது போல இறந்தவரை வைத்து மருத்துவர்கள் சிகிச்சை தருவதாக கூறி பணம் பறிப்பது சாத்தியமா இல்லையா?
சாத்தியமில்லை. இறந்தவரை வச்சு உயிர் இருக்கிற மாதிரி காமிச்சு அதனால் பணத்தை சம்பாதிக்கிறது முடியாத காரியங்கிறது திரு விஜயகாந்த் அவர்களுக்கு நன்றாக தெரியும். இது பணத்திற்காக புனையப்பட்ட கதை. இந்த காலத்தில் வந்துட்டு எது உண்மை எது பொய் எது அறிவியல் சார்ந்த உண்மைன்னு தெரிஞ்சிக்காமல் எது மக்களுக்கு பிடிக்குது அப்படிங்கிறது தான் இந்த மீடியா போய்கிட்டுருக்கு. ஸோ அந்த விதத்தில் மக்களுக்கு பலதரப்பட்ட மக்கள், அதிக பக்க மக்கள் என்ன விரும்புகிறாங்களோ அதை கொடுக்குறாங்களே தவிர எது உண்மையோ அதை கொடுக்க மறுக்கிறாங்க. இந்த கருத்தை நான் எப்படி மறுக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அறிவியல் பூர்வமாக ஒரு சில காரணங்களை சொல்கிறேன். இப்போ ஒருத்தர் இறந்துட்டார் அப்படின்னா 4 அல்லது 5 மணி நேரத்துக்குள்ளார ரைகர் மார்டிஸ் எனப்படும் அந்த உடல் தசைகளெல்லாம் இறுகி இப்படி விரைச்சிக்க ஆரம்பிக்கும். ஸோ அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் அவர் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இறுகி விரைக்க ஆரம்பிக்கிறவங்கள எப்படி நம்ம ஹாஸ்பிட்டலில் வச்சிக்க முடியும்? ரெண்டாவது, அப்படி இறந்த பிறகு சில மணி நேரங்கள்லேயே உடல் மெதுவாக அழுகு போக ஆரம்பிக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக டீகம்போஸ் ஆகும். அப்போ வந்துட்டு அதை வச்சா அதனால் மற்ற பேஷண்ட்டுகளுக்கும் இன்ஃபெக்ஷன் பரவும். மூன்றாவது, இந்த மாதிரி ஒரு மோசடி பண்ணுனா அந்த டாக்டரோட மெடிக்கல் சர்டிஃபிகேட்டையே கேன்சல் பண்ண முடியும். எந்த ஒரு டாக்டரும் கிட்டத்தட்ட ஒரு 5.5 வருஷம் MBBS படிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு PG முடித்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த நிலைமைக்கு வந்திருப்பாங்க. அந்த நிலைமையை வந்து அவ்வளோ சீக்கிரம் தக்க வச்சு இது மாதிரியெல்லாம் பண்ணி கெடுத்துக்க மாட்டாங்க. அந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட்டை கேன்சல் பண்ணுறதுக்கு பிரியப்பட மாட்டாங்க. ஒரு டாக்டர் இப்படி தான் சம்பாதிக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. டாக்டரும் ஒரு மனிதர்கள் தான். எல்லாரும் பணத்துக்கு ஆசைப்படுற மாதிரி ஒரு சில டாக்டருங்க பணத்துக்கு ஆசைப்படலாம். ஆனால் அதுக்கு இந்த வழியில் சம்பாதிக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஸோ அதனால் இறந்த பணத்தை வச்சு எந்த டாக்டரும் காசு பண்ண மாட்டாங்க. ஆனால் உங்களுக்கு இந்த சந்தேகம் வர்றது ஏன் அப்படிங்கிறதையும் நாங்கள் சொல்கிறோம். டீப் கோமா அப்படின்னு சொல்லுவாங்க. முற்றிலுமாக மயக்க நிலைக்கு போயிடுவாங்க. அது எதனால் ஆகலைன்னா, ஒரு சிலருக்கு பலத்த தலைக்காயம் பட்டிருக்கும், இல்லை மூளைக்கு போகிற ரத்த ஓட்டம் குறைஞ்சிருக்கும், இல்லைன்னா பாய்சன் ஏதாவது எஃபெக்ட் ஆயிருந்திருக்கலாம். அதெல்லாம் உடலில் பல்வேறு சர்க்கரையோட அளவு குறைஞ்சிருக்கலாம், பல்வேறு சோடியம் பொட்டாசியம் இந்த மாதிரியான உப்புச்சத்துக்கள் ஏற்றி இறங்கி வந்திருக்கலாம், இல்லை உடம்புல செப்சிஸ் ஆகிருக்கலாம். பல்வேறு காரணங்களால் மூளை பாதிக்கப்படும் பொழுது அவர் சுயநினைவை இழக்கிறார். அந்த மாதிரி நேரத்தில் அவருக்கு செயற்கை சுவாசம் கொடுக்கப்படுது. மற்றும் பிபி பல்ஸ்லாம் ஏற்றி வைக்கிறதுக்காக டோபமின், டொபுட்டமின், நார்அட்ரினலின் இந்த மாதிரி மருந்துகளை கொடுக்குறாங்க. அதோட அதிகமான காரணம்னா, ஒரு சில வேளை இருதயமே நின்று போய்விட்டாலும் CPR எனப்படும் செயற்கையான முறையில் உயிர்ப்பிக்கப்படுகிறார்கள். அதாவது நெஞ்சில் ஹார்ட்டுக்கிட்ட நெஞ்சுக்கு நடு எலும்பில் கை வச்சு அமுத்தி இதயத்தை மறுபடியும் துடிக்க வைக்கிறதுக்கான பழக்கம் இருக்குது. அது மாதிரி பண்ணும் பொழுது இதயம் மீண்டும் துடித்தாலும் மூளையோட செயல்பாடை வந்து நம்ம 24 மணி நேரத்துலேருந்து 48 மணி நேரம் வாட்ச் பண்ண வேண்டியிருக்கும். இப்போ இதயம் துடிக்கும், ரத்த ஓட்டம் இருக்கும், ஆனால் மூளை திரும்ப அதனோட செயலை வந்துச்சா வரலையா அப்படின்னு பார்க்குறதுக்காக ஒரு 48 மணி நேரம் வெயிட் பண்ண வேண்டி வரும். அப்படி நாம் செஞ்சு அப்போ வந்து உடம்பையே கூட கொஞ்சம் குளிர்விக்கிறது உண்டு. மூளையும் குளிர்விச்சு மூளையை அமைதியாக இருக்கிறதுக்கான மருந்தெல்லாம் கொடுத்து பார்க்கும் பொழுது 100 பேரை ட்ரை பண்ணால் 20 பேர் பிழைக்கிறாங்க. அந்த 20 பேர் வந்துட்டு டாக்டர் தெய்வம் நல்லா காப்பாற்றுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மீதி 80 பேரில் இந்த மாதிரி வந்துட்டு ஒரு அவங்களோட ஏமாற்றத்தை வந்து டாக்டர் மேலே பழியாக போடுறாங்க. ஆனால் இந்த டாக்டர் தொழிலில் இருக்கிற நாங்கள் அந்த 20 உயிரை காப்பாற்ற தான் முயற்சி பண்ணுவோமே தவிர இப்போ 80 பேர் வந்துட்டு இறக்கும் பொழுது அது வந்து நாங்கள் தோல்வியை எடுத்துக்கிட்டாலும் அந்த 10ல் 2 பேர் பொழைக்கும் பொழுது அது மிகப்பெரிய வெற்றியாகும். ஸோ அதனால் நாங்கள் அந்த ரிஸ்க்கை எடுக்கிறோம். இந்த மாதிரி பேஷண்ட்டோட சொந்தக்காரங்க புரிஞ்சிக்காமல் சத்தம் போடுறதுக்கு காரணம் ஒன்று அவங்களோட அறியாமை, இன்னொன்று இன்றைக்கு இருக்கிற மீடியா. இன்றைக்கு இருக்கிற மீடியா வந்துட்டு எங்கே கூட்டம் சேருதோ அதுக்கு தான் சப்போர்ட் பண்ணுதே தவிர எது உண்மை எது பொய்ன்னு அவங்க சரியாக பார்க்கறது கிடையாது.